கொண்டா. போ சாமி, போ போ, இதில் வா. போ, ஒதுக்கி விட்டு போவ கையில் பிடிச்சி. ஆ, அப்படி ஒதுக்கு. வாங்க போகலாம். போடு போடு, அப்படி போடு, அக்கடத்தில் போடு. கொட்டலா எடுத்துக்கண்ணே தம்பி. முறமும் கொட்டலாவும் எடுத்துட்டேன். முறம் கூட அப்புறம் எடுத்து கொட்டலாவும் எடுத்தேன். 2 கப்பு பச்சை பயிறு உடச்சி எடுத்துக்கலாம்.
இந்த பொட்டை புடச்சி எடுத்துக்கலாம். தமிழ் கையோடு தம்பி போய் தண்ணி எடுத்து பண்ணுறேன். கொட்டி ஊற வச்சுக்கலாம். நல்லா 2000 3000 நல்லா அலசிக்கணும். கடாய் கடி வைக்கணும்.
கடாய்க்கா?
ஆ, கடாய்க்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது அப்படி வை. சரி, கொண்டு வா. அதுக்கு வெளில பாரு. கொண்ட கண்ணுக்குட்டி கேட்கலாம். கொண்டா கொண்ட கண்ணுக்குட்டி கேட்கலாம். இந்த கண்ணுக்குட்டிக்கு வேற எடுத்துட்டு எடுத்தா. இந்த கொண்டு போ, கொண்டு போ. அங்கே கொண்டு போய் இங்கே எதுக்கு வைக்கிற? ஊற வச்சு அரை மணி நேரம் ஆச்சு. போ போது போது போதுன்னு ஊறிக்கிடுச்சு பாரு. ஆ மாதிரி கொட்டி ஆட்டிக்கலாம். நல்லா மஞ்சிக்கிடுச்சு. 4 உப்பு கல் போட்டு ஒரு திருப்பு திருப்பி எடுத்துக்கலாம்.
ஐயோ நல்ல மாதிரி இஞ்சி போச்சு, வளர்ச்சி எடுத்துக்கலாம். மாவாட்டியாச்சு, சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். 2 கப்பு பச்சை பயிறு, 2 கப்பு தண்ணி. தண்ணி கொதிக்காட்டி கருப்பட்டி சீவிக்கலாம். 2 கருப்பட்டி சீவி எடுத்துக்கலாம். தண்ணி கொதிக்கிடுச்சு, சுரண்டி வச்சு கருப்பட்டி கட்டிக்கலாம். 5 ஏலக்காய் நுணுக்கி போட்டுக்கலாம். இடித்து வச்ச ஏலக்காய் போட்டுக்கலாம். பாவு நல்லா தண்ணி பதமாக இருக்குதுதா, அப்படி இருக்குது. 2-3 கொதி வந்தால் போதும், இறக்கலாம். ஆ ஆ எண்ணெய் காஞ்சி போச்சு, ஆட்டி வச்ச மாவை சுட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவு செவந்தா போதும், நம்ம செவக்கூடாது. சுட்டு வச்ச பச்சை பயிறு வடையை கொட்டுறேன். காய்ச்சி வச்ச கருப்பட்டி பாவை ஊற்றிக்கலாம். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வேணும்.
கொட்டி அரை மணி நேரம் ஆச்சு. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்படி குளி குளிக்க விடணும். ஆ ஆ இன்னும் இருக்க இருக்க நல்லா ஊறிக்கி தித்திப்பாக இருக்கும். பாப்பாங்க வா பாப்பா, சாப்பிடுவீங்க வாங்க. கருப்பட்டி பச்சைப்பயிறு வடையும் ரெடி, வாங்க சாப்பிடலாம். என்ன சாமியா உட்காரு சாப்பிடு. கையில் எடுத்து சாப்பிடு. எப்படி பூண்டு சாப்பிடுவ? Ready ready.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா?
ம்.
உனக்கு சூப்பராக இருக்குதா? நல்லா இனிப்பு உரைக்குதா? நல்லா தித்திப்பாக இருக்குதா? சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். பச்சைப்பயிறு வடைக்கும் கருப்பட்டிக்கும் சூப்பராக இருக்குது. அவ்வளோ தித்திப்பாக இருக்குது. இது ஊற ஊற இன்னும் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கொஞ்ச நேரத்தோட நம்ம பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இது நோவற்ற பண்டம், நல்ல எலும்புக்கு வலுவு.